அனைவருக்கும் வணக்கம். டெட்லேருந்து சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இதில் வந்து சொல்கிறேன். ஹாய், வணக்கம். பாருங்கள், டெட்டு அதாவது டிஆர்பி வெப்சைட் வந்து எடுத்துக்கோங்க. டிஆர்பி வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்னரில், ஓகேவா, இந்த ரோபோ மாதிரி ஒரு இது இருக்கா, இந்த கார்னரில் வந்து லாஸ்ட்டில் வந்து பாருங்கள் டவுன்லோட் TN TET certificate இருக்கா, இந்த இதை வந்து கிளிக் வந்து பண்ணணும். இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எங்கே போகும் அப்படின்னா அந்த டவுன்லோட் பண்ணுறக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து போகும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் உங்களோட ஹால் டிக்கெட் இருக்கு இல்லையா, ஹால் டிக்கெட்டுக்குள்ள கொடுத்த ரெஜிஸ்டர் நம்பர் இல்லைன்னா ரோல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைப் பண்ணணும். நான் இப்போ வந்து டைப் பண்ணுறேன், ஸ்டூடெண்ட்டோட இதை வந்து டைப் பண்ணுறேன். ஸோ டைப் பண்ணியாச்சு. அதே மாதிரி அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து நம்ம வந்து டைப் பண்ணணும். ஓகே, அடுத்து இந்த இடத்துல கேப்சா கோட் இருக்கு இல்லையா, அதை வந்து டைப் பண்ணணும். UX. Okay, இப்போ நான் வந்து ரோல் நம்பர் என்டர் பண்ணிட்டேன், டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிட்டேன், அது மாதிரி கேப்சா கரெக்டாக என்டர் பண்ணிட்டேன். நான் சைன்இன் கொடுக்குறேன். சைன்இன் கொடுத்தேன் அப்படின்னா உள்ளே வந்து போயிடும். இந்த மாதிரி இதில் தான் வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணும். இதில் இந்த இடத்துல இந்த சர்டிஃபிகேட் அண்ட் மார்க் ஷீட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET 2025 போட்டிருக்கோம். பாருங்கள், ரிசல்ட் குவாலிஃபைட் ஆயிருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்துல வந்து என்ன இருக்கும், டவுன்லோடுன்னு இருக்கும். அந்த டவுன்லோட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ டவுன்லோட் ஆயிடுச்சா? இது வந்து பார்த்தீங்களா, இதுதான் வந்து சர்டிஃபிகேட். சரியா, இப்படி தான் வந்து சர்டிஃபிகேட் வந்து இருக்கும். சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கேண்டிடேட் நம்பர் இருக்கும், கேண்டிடேட் நேம் இருக்கும், ரோல் நம்பர் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் இருக்கும், அடுத்து கம்யூனிட்டி இருக்கும், அடுத்து இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். அதேமாதிரி எவ்வளோ மார்க் வந்து வாங்கியிருக்காங்க, பேப்பர் 1ல் இவங்க வந்து 100 மார்க் வந்து வாங்கியிருக்காங்க. டேட் ஆஃப் இஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா 30/1/2026 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணுறக்கூடிய முறை. இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் வந்து போட்டு வச்சுக்கணும். சரியா? பிரிண்ட் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து பேப்பர் 1க்கு வந்து டவுன்லோட் வந்து பண்ணியிருக்கேன். சரியா? ஓப்பன் ஆகலையா? சிஸ்டத்தில் வந்து ஓப்பன் ஆகும். எனக்கு வந்து இந்த ஓப்பன் ஆகுதே.